வணக்கம், எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கேன். Thank you, thank you. இவ்வளோ நேரம் பொறுமையா அதுவும் நின்றுட்டு ரொம்ப நேரம் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. Thank you, thank you. ரொம்ப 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 நன்றி.
அண்ணா
ஆஹ், ஒரு மூணு வருஷம் தைரியமாக போய் ஒரு பிரேக் எடுத்துட்டு படிச்சுட்டு, அதுவும் கிட்டத்தட்ட டூ தௌசண்ட் நைன்டீனில் லாஸ்ட், டூ டுவெண்ட்டியில் மியூசிக் டைரக்டர் இது லாஸ்ட் படம் பண்ணேன். இப்போ டுவெண்ட்டி ஃபோரில் தான் கிட்டத்தட்ட ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸ் கேப்க்கு அப்புறம் எப்படி இதெல்லாம் தைரியமாக பண்ண முடியுது, எப்படி எனக்கு பிடிச்சதை பண்ணிட்டு திரும்பி இப்படி வர முடியுதுன்னா அதுக்கு ஒரு பெரிய ரீசன் இவங்க எல்லாரும் என் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கை, அன்பு. அண்டு ஓகே, ஒரு ரெண்டு வருஷம் போய் படிச்சுட்டு திரும்ப வந்து பாட்டு போட்டாலும் நாங்கள் பார்த்துக்கிறோன்னு சொல்கிற இந்த மாதிரி நண்பர்கள் இருக்கிறனால மட்டுமே இதெல்லாம் சாத்தியமாக இருக்குது. ஸோ நான் டாக்டரேட் படித்து வாங்கினதில் ஒரு பாதி பங்கு அவங்க கொடுத்த கான்ஃபிடென்ஸ்க்காக இந்த நண்பர்கள் எல்லாரையுமே சேரும். ஏன் இது ஏன் எனக்கு இது ரொம்ப இம்பார்ட்டன்ட்னா, ஒரு ஒரு ப- அதான் இது ஆல்ரெடி சொன்னேன், பந்தயத்தில் ஓடிட்டு இருக்கிற குதிரைக்கு பிரச்சனை இல்லை. பந்தயத்துலேருந்து ரெஸ்ட் எடுத்துட்டு ஒ- திரும்ப பந்தயத்துக்கு ஓடி வரப்ப அவங்க கொடுக்குற, பார்வையாளர் கொடுக்குற கைத்தட்டும் உற்சாகம் தான் அந்த குதிரையோட பர்ஃபார்மன்ஸே கணிக்கும். அந்த வகையில் மூணு நாள் முன்ன நாலு நாள் முன்னாடி நினைக்கிறேன், ரேண்டமாக கார்த்திகிட்ட இதை சொல்லி எனக்கு ஒரு மாதிரி இதாயிட்டேன். கார்த்தி, இதுக்காக தான் கார்த்தி நான் ஆர்ட்டே பண்ணுறேன் அப்படின்னு. ஒரு கான்ஃபிடன்ஸ் எப்படி வருதுன்னா, ஜஸ்ட் வந்து ஒரு ரேண்டமாக இது ஒரு யோசிக்க கூட இல்லை, அப்படியே யூடியூப் திறந்து பார்த்தேன். ஒன் டூ த்ரீ மூணுமே என் பாட்டு இருந்துச்சு. ரொம்ப நாள் ஆச்சு. நான் மியூசிக் டைரக்டராக இருந்தப்ப, அதாவது அதுக்கப்புறம் ஹீரோ ஆயிட்டு நிறைய அப்புறம் படிச்சுட்டு இருந்தேன் அப்படின்னு, திரும்பவும் மியூசிக்குள்ள மியூசிக் டைரக்டராக வந்து இறங்குறப்ப அரண்மனை ஃபோரில் திரும்பவும் எல்லா பாட்டும் ஒன் டூ த்ரீல இருக்கப்ப எனக்கு மொ- படத்துலேயே மூணு பாட்டு தான். ஸோ பயங்கரமாக டச் ஆயிடுச்சு. அப்போ சொன்னேன், கார்த்திக் ஒன்றும் பிரச்சனையே இல்லை கார்த்திக், பிஹெச்டி பண்ணேன். நான் அடுத்து சொல்லிட்டு இருந்தேன், டீச்சிங் பண்ண போகிறேன் ஒரு டூ த்ரீ இயர்ஸ்க்கு அப்புறம். ஏன் பிரதர் பிரேக் எடுத்து பிரேக் எடுத்து அப்படின்னாரு. எனக்கு வந்து இதை பார்த்தோன்னா கார்த்திக் கிட்ட சொன்னேன், எனக்கு பயமே இல்லை கார்த்திக், நான் பாட்டுக்கு நான் எனக்கு பண்ணுறதை பண்ணிட்டு, பட் என்னோட ஆர்ட் வந்து எப்படியாவது அது கனெக்ட் ஆச்சுன்னா ரசிப்பாங்க தான். எனக்கு வந்து என் நண்பர்கள் மேலே நம்பிக்கை இருக்குன்னு. ஏன்னா நான் இங்கே நிற்கிறதுக்கும் நான் உருவானதுக்கும் இவங்க தான் காரணம். நான் வந்து இதுக்கப்புறம் எதாவது பண்ணுறேன்னாலும் அதுக்கும் இவங்கள இவங்க தான் அதுக்கும் காரணம். ஸோ thank you. எனக்கு வந்து இது ஒரு எமோஷ்னலான மூமெண்ட். ஏன்னா வந்து கிட்டத்தட்ட திரும்ப வர மாதிரி இருக்கு, ரிட்டர்ன் ஆகிற மாதிரி இருக்கு, back to movies, back to இது. அந்த டைம்ல நீங்க என்னை வந்து எப்படி என் ஆரம்ப காலகட்டத்தில் நான் மியூசிக் டைரக்டர் ஆம்பளையில் வந்தப்ப சரி, நான் திரும்ப மீசை முறுக்குல ஹீரோவாக வந்தப்ப சரி, திரும்ப பிரேக் எடுத்துட்டு வரப்பவும் சரி, தொடர்ந்து என்னை வந்து நீங்க தூக்கி விடுறதுனால மட்டும்தான் என்னால் இங்கே இருக்க முடியுது. ஒவ்வொரு இடத்துலையும் நான் என்னோட ஸ்பீச்சை சொல்லி முடிப்பேன். அது வந்து மனசுல இருந்து தான் சொல்றேன், உங்கள் அன்பால் மட்டுமே உருவான ஹிப்ஹாப் தமிழா. என்னைக்குமே நான் உங்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி.
நன்றி சொன்னீங்க. இத்தனை பேர் இவ்வளோ அபண்டன்டா லவ் கொடுக்குறாங்க. ஒரு மூணு வருஷம் பயங்கரமா மிஸ் பண்ணோம். உங்களுடைய வைபை கேட்கணும்னு ஆசைப்படுறோம். எங்களுக்காக ஒரு பாட்டு.
கண்டிப்பா கண்டிப்பா ரெடி. டிஸ்டர்பன்ஸ் இல்லாம இருக்கணும்னா நான் அதுக்கு முன்னாடி பேசிட்டா ஒரு ஒரு த்ரீ மினிட்ஸ் ஃபோர் மினிட்ஸ் கொடுப்பீங்களா?
Yes எஸ், ஓகேங்க.
ஆ ஓகேவா ஓகேவா.
ஓகே தானே? ஓகே,
ஏன்னா எனக்கு அவங்களுக்கு நன்றி சொல்லிட்டேன், இன்னும் முக்கியமான சில பேருக்கு நன்றி சொல்ல வேண்டியது இருக்கு.
அஃப்கோர்ஸ்ண்ணா.
அதுல முதல் நன்றி என்னுடைய தயாரிப்பாளர் திரு ஐசரி, டாக்டர் கே ஐசரி கணேசன். ஏன்னா வந்து திருன்னு டாக்டரேட் வாங்கினவங்கள திருன்னு கூப்பிட மாட்டாங்க பொதுவா. டாக்டர் ஐசரி கணேசன் உங்களுக்கும் தான் கல்யாணம். என்னை எப்படி என்னை எப்படி
அத டாக்டர் ஆதி அண்ணா மன்னிச்சிருங்க.
இல்லை இல்லை சும்மா. ஸோ
அண்ணா, நான் கூப்பிடல தானே ஃபீல் பண்ணுங்க. நாங்க எல்லாருமே சேர்ந்து கூப்பிடுறோம். ஒரு வாட்டி டாக்டர் ஆதின்னு சொல்லுங்க பாருங்க.
வேணாம் வேணாம், ரொம்ப ரொம்ப வயசானவனே தெரியுது, வேணாம் வேணாம், நான் ஆதியாவே இருந்துக்கிறேன், ஆதி அண்ணாவாவே இருந்துக்கிறேன், thank you.
ஓகேயா?
But இருந்தாலும் ஓகே தான். பட் எதுக்குன்னா டாக்டர்னு போடுறது ஏன் ஃப்ளெக்ஸ்னா படிங்க. ஏன்னா வந்து படிக்கிறது என்றைக்குமே சொசைட்டியில் ஒரு பயங்கரமான ஒரு கான்ஃபிடென்ஸை கொடுக்குது. பேக்ரவுண்ட் தேவையில்லை, கான்டாக்ட் தேவையில்லை, நெட்வொர்க் தேவையில்லை, தன்னம்பிக்கையும் இந்த எஜுகேஷனும் இருந்துட்டா அது தர ஒரு கான்ஃபிடென்ஸ் வந்து பயங்கரமாக நம்மளை முன்னாடி நான் பர்சனலாக ஃபீல் பண்ணுறேன், உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு, அதனால சொல்கிறேன். அட்வைஸ்லாம் இல்லை, எனக்கு நடந்துச்சு, உங்களுக்கும் நடக்கலாம். அதனால எஜுகேஷன் கொஞ்சம் ஒரு பண்ண தான் செய்யுது. அது வந்து ஃபீல் பண்ணால், ஏன்னா ஜென்ரலாக என்டர்டெயின்மெண்ட்டாக சொல்லுவோம், நம்ம வந்து ஜாலியாக இருக்கணும், நாங்களாம் படிக்க மாட்டோம், கடைசி பெஞ்சு நாங்கள் மாசு காட்டுவோம். மாசுனா என்ன, அப்படி வருவோம் இப்படி வருவோம்னு இல்லை. மாசுங்கிறது என்னன்னா வாழ்க்கையில் ஒரு கனவை துரத்தி ஓடுறப்ப அதை அதுக்கான தகுதிகளை ஏற்றிக்கிட்டு அதை துரத்திட்டு போயிட்டே இருக்கிறது தான். ஸோ படிச்சிருங்க, படிப்பு தான் மாசு. காலேஜில் ஜாலி பண்ணலாம், ஸ்கூலில் அப்படியே என்ஜாய் பண்ணுறோம், காலேஜில் அப்படியே வைப் பண்ணுறோம், எல்லாம் எல்லாம் ஓகே. பட் ஆனால் உண்மையிலேயே சொசைட்டியில் காலேஜ் முடிச்சு வெளில வந்ததுக்கப்புறம் எது மாசுனா நம்ம படித்த படிப்பு தான் மாசாக இருக்குது. அது அதனால படிக்காத சக்ஸஸ் ஆன ஒரு நாலஞ்சு கதை பார்க்கலாம், பட் படித்து சக்ஸஸ் ஆகிற கதைகள், ஏன்னா மீதி கதைகள் யாருமே சொல்கிறது இல்லை. அதனால படிப்பு மஸ்ட்டு. அதுக்கப்புறம் கனவை துரத்துங்க. ஒரு பிடி சாருங்கிற படத்தில் நடிக்கிறதுனால ஒரு ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு சொல்கிற மாதிரியா சொல்லணும்ல, அதனால ஒரு சின்ன அட்வைஸ் போட்டேன், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் நோட் பண்ணிட்டோம்.
பட் பட் வந்து நான் ஃபஸ்ட்டு என்னுடைய நன்றியை என்னுடைய ப்ரொடியூசருக்கு சொல்லணும். ஏன்னா இன்னொருத்தர் ஜெயிக்கணுங்கிறதுல அவ்வளோ என்ன அதில் ஒரு கிக்கு தருமா அப்படிங்கிறது தெரியல, ஆனால் அவருக்கு அது பயங்கரமாக தருது. ஏன்னா வந்து நான் இந்த படத்தை அவர்கிட்ட கார்த்திக் கூட்டு போய் சொன்னப்ப இப்படி ஒரு படம் எடுத்தால் நல்லா இருக்கும், பெருசாக எடுப்போம் அப்படின்னு சொல்லி சின்ன சின்ன எல்லா ரோல்லையுமே எல்லாமே பெரிய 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 ஆக்டர்ஸ். அண்டு அதுக்கு வந்து இன்ஃபேக்ட் அது உங்களுக்கு ஒரு ஒரு ப்ரொடியூசராக இருக்கப்ப எதுக்கு இவ்வளோ ஆர்டிஸ்ட்டை போடணுமா, அது ஏன் இந்த பையனுக்கு பண்ணோம், இல்லைப்பா நீ டேலண்டட் நல்லா பண்ணுன்னு அவர் என்னை உற்சாகப்படுத்தி இது மாதிரி பண்ணுறது வந்து ரொம்ப அது அதனால வந்து எனக்கு அவர் ரொம்ப ஏன்னா அது மட்டும் இல்லை, ப்ரொடியூசரை மட்டும் சொல்ல விரும்பல, எனக்கு லைஃபாவுமே ஒரு நல்ல இம்பாக்ட் கொடுத்துட்டு இருக்காரு அவரு. நான் கொஞ்சம் அந்த ஆண்டர்பிரினர்ல எதாவது பண்ணணும்னு நினைக்கிறேன். ஒன் ஆஃப் the என்ன சொல்றது மோஸ்ட் இன்ஸ்பைரிங் ஆண்டர்பிரினர்ஸ், பிரத்தாதிக் எஜுகேஷனலிஸ்ட், இவ்வளோ விஷயங்கள் நான் பர்சனலாக டவுட் கேட்டேன். ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஒரு டைம் எடுத்திருப்பேன், அவ்வளோ பிஸியாக இருந்தார். என் கம்பெனியில் ஒரு சின்ன பிரச்சனை, அதை எப்படி மேனேஜ் பண்ணோம், அந்த மாதிரி ஒரு பர்சனல் விஷயம் கேட்டேன். எனக்கு அரை மணி நேரம் அதை வந்து உக்காந்து எக்ஸ்பிளைன் பண்ணார். ஸோ இப்போ not in just இந்த இந்த கெரியர்னு மட்டும் இல்லை, ஆஸ் அ பர்சனாகவே எந்த கெரியர்ல இருந்தாலும் நான் ஜெயிக்கணும்னு ஒருத்தர் நினைக்கிறாரு. ஸோ அதனால அவருக்கு வந்து எனக்கு நன்றின்னு எப்படி இதை சின்னதாக சொல்லணும்னு தெரில. அண்ட் இன்னொன்று எதுக்கு அப்படின்னா, இந்த படத்தை நான் ஃபர்ஸ்ட் அவர் ப்ரொடியூஸ் பண்ண மாட்டாருன்னு நினச்சேன். ஏன்னா இதில் எஜுகேஷன், இந்த சொசைட்டியில் அதுவும் எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸில் நடந்துட்டு இருக்கிற ஒரு இஷ்யூ ஒன்று இருக்குது. அது எப்படி அவர்கிட்டே போய் சொல்றது, அவர் இவ்வளோ எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன் நடத்திட்டு இருக்காருன்னு எனக்கு ஒரு தயக்கம். பட் நான் அடுத்த படம் அங்கே தான் பண்ணுறேன், எனக்கு கார்த்திக் கதையை விடவும் முடியாது. நான் சொல்கிறேன், கார்த்திக் எனக்கு என்ன தோணுதுன்னா, அஹ், நம்ம போய் சொல்லுவோம், அவர் அனுப்பிச்சிட்டாருன்னா நம்ம அப்புறமா பண்ணலாம். பட் எனக்கு என்ன தோணுதுன்னா பாசிட்டிவாக தான் நீங்கள் வாங்க, எனக்கு அவரை கொஞ்ச நாள் கொஞ்சம் தான் அப்போ பழகிருந்தேன், எனக்கு அவரை தெரியும், பட் நீங்கள் வாங்க பார்ப்போன்னு. அண்ட் நான் உண்மையிலே லைட்டாக எக்ஸ்பெக்ட் பண்ணேன், ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து இவர் இப்படி ஒரு பர்சனாலிட்டி நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன். அதே மாதிரி ஒரு மேட்ரு அங்கே பண்ணார். என்னன்னா, நல்ல விஷயம் தானே சொல்ல போகிறோம், சூப்பராக சொல்லுவோம், அவ்வளோதான், இதுல என்ன இருக்கு அப்படின்னாரு. ஸோ இந்த படத்தை ஏன் நான் இப்போ சொல்றப்ப உங்களுக்கு புரியாது, இந்த படம் இந்த பேனரில் வருவது, அதுவும் தமிழ்நாட்டில் ரொம்ப முக்கியமான எஜுகேஷனல் ஃபிகராக ஒரு எஜுகேஷனலிஸ்டாக இருக்கக்கூடிய டாக்டர் கே ஐசரி கணேசன் அவர்களுடைய வேல்ஸ் இன்டர்நேஷனல் பேனரில் வருவது ரொம்ப முக்கியமாக நான் பார்க்குறேன். நான் அதுக்கு ஒரு முயற்சி பண்ணேன், அதை அவர் பன்மடங்கு ரெசிப்ரோகேட் பண்ணி அந்த படத்தையும் பெருசாக்கி, ஜஸ்ட் அது ஒரு இந்த பேனர்ல இது வந்தால் நல்லா இருக்கும்னு நம்ம நினைப்போம்ல, அதை எடுத்து அந்த படத்தை இவ்வளோ பெருசாக்கி அதை திருப்பியும் ஆடியன்ஸுக்கு கொடுக்கணும்னு நினைச்சு பாருங்க. நீங்க இந்த ஃபங்க்ஷன் இது அதுன்னு நிறைய ஒரு இதை பெருசா பெருசா பண்ணும் பெருசா பண்ணணும்னு சொல்லி கிட்டத்தட்ட ஃபோர் ஹண்ட்ரட் ஸ்க்ரீன்ஸ்ல ரிலீஸ் ஆக போகுது இந்த படம். அவர் வந்து இந்த படம் வந்து இந்த படம் போய் மக்களை சேரணுங்கிறது அவர் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பார்க்குறாரு. இந்த பண்புக்கு ஃபர்ஸ்ட் அவருக்கு ஒரு நான் வெகு காலமாக அப்படியே இந்த இந்த இதுல ரொம்ப இன்ஸ்பைரிங்காக பார்த்த ஒரு பர்சனாலிட்டியாக நான் அவரை பார்க்குறேன். அதனால தான் வந்து நான் இதை சொல்கிறேன். அண்ட் எஜுகேஷனுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கக்கூடிய என்டர்டெயின்மெண்ட்டையும் சரிசமமாக வச்சு அவர் காலேஜ் கல்ச்சுரல்ஸ்னால் தெறிக்க விடுறாருங்க அவரு. ஸோ வந்து எனக்கு இந்த மிக்ஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு, எஜுகேஷனும் என்டர்டெயின்மெண்ட், ஸோ எஜுடெயின்மெண்ட்டாக இருக்குது. ஸோ அதனால வந்து I believe in entertainment. So so அதனாலே I I take this opportunity to salute you. பயங்கர இன்ஸ்பைரிங் நான் நீங்கள், எனக்கு பர்சனலாக ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருக்கீங்க நான் நீங்கள். Thank you, thank you for being that. And Karthik, முதல் படம் ஃபஸ்ட்டு அவர் எனக்கு எப்படி என் நண்பர்கள் தான் எல்லாமே, எனக்கு எப்படி வந்து எனக்கு ஒரு ஜீவாவோ கார்த்திக்கும் அந்த மாதிரி நண்பர்கள் இருக்காங்க. முதல் முறை விக்கி வந்து கார்த்தி ஒரு படம் பண்ணுறான், இதை பண்ணலாமா? அப்போ நான் கரெக்டாக நட்பே துணை ஸ்டார்ட் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். கார்த்தி நான் இதை எடுத்து முடிச்சு வரதுக்குள்ளே டைம் ஆகிடும், நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு. அப்போ இருந்து கார்த்திக்கு என்னை வச்சு பண்ணுங்கிறதுல கார்த்தி இருந்தார். அது ரெண்டு அடுத்து உடனே நடந்தது வந்து எனக்கு பயங்கர ஹாப்பி. இந்த படம் கிட்டத்தட்ட நான் நான் எப்படி ஒரு விஷயம் சொன்னால் நான் என்ன சொல்லணும்னு நினைப்பனோ அதே மன அதே மாதிரி அது சொன்னார். ஏன்னா வந்து மேபி ஒன்று கார்த்தி எனக்கெல்லாம் வேவ்லென்த் சிங்காக இருக்கலாம், ரெண்டு நாங்களாம் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள். இந்த யூடியூப் ஆரம்பித்தப்பட்ட காலத்திலே சுட்டி அண்ணா டிவிகளெல்லாம் முடித்து கொண்டு அவர் நாடக காலத்திலிருந்து டிவி வந்து டிவியிலிருந்து யூடியூப் வந்த காலத்திலே பிளாக் ஷீப், டெம்பிள் மங்கீஸ் போன்று என் சக யூடியூப் சேனல்கள் அப்போல்லாம் அவ்வளோதான். பிளாக் ஒரு பக்கம் பிளாக் ஷீப்பு, ஒரு பக்கம் you temple மங்கி, ஒரு hiphop தமிழா பாட்டு, hiphop தமிழா பாட்டு போடுவார், பிளாக் ஷீப் கருத்து சொல்லுவாங்க, டெம்பிள் மங்கீஸ் வந்து ஒரு ஃபுல் ஃபன் பண்ணுவாங்க. இப்படி தான் இருந்துச்சு. அப்புறம் வந்தாங்க கோபி சுதாகர் வந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன இப்போ லிஸ்ட் என்னால் சொல்ல முடியாது, அவ்வளோ பேர் இருக்கும். அப்போ நாலு பேர் தான் இருந்தோம். ஹாய் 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 அவ்வளோதான் யூடியூபர்ஸ். இன்னைக்கு வந்து பிச்சு உதறிட்டு பலர் என்டர்டெயின் பண்ணுறாங்க, பலர் சோஷியல் மெசேஜ் பேசுகிறாங்க, பலர் மியூசிக்கை பர்சீவ் பண்ணுறாங்க. ஸோ இவ்வளோ பெரிய ஒரு டேலண்ட் பூலாக இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட அந்த இடத்துல நான் கார்த்தியும் நான்லாம் வந்து என்ன சொல்ல ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள். அங்கே இருக்கிற ஒருத்தர் இன்னைக்கு தமிழ் சினிமாவில் தன்னுடைய பிடி சார் மூலமாக என்ன வந்து ஒரு இடத்துல வைக்கிறாருன்னு தான் நான் பார்க்குறேன். ஏன்னா அவ்வளோ எனக்காகவே ஒரு இது பண்ண மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு இந்த படம் பண்ணுறப்ப. ஸோ thank you Karthik, ரொம்ப பிடிச்சது எனக்கு இந்த படத்தோட மெசேஜ். நான் கூட வந்து அதை படிச்சுட்டு பா இது இப்படி ஒரு மெசேஜாக இருக்கே அப்படின்னு. ஆனால் அதை தாண்டி முழுக்க முழுக்க காமெடி, ஃபுல் காமெடி. நான் அதில் ஃபர்ஸ்ட் ஹாஃப்லலாம் நிறைய வயிறு வலி காமெடி. எனக்கு ரொம்ப எனக்கு அதாங்க பிடிக்கும். எனக்கு வந்து நட்பே துணை மீசை முறுக்குல ஒரு வைபு, ஃபுல் ஃபன் படம். அப்புறம் அந்த ஃபேமிலி படங்கள் அது வந்து ஆடியன்ஸ் வெரைட்டி பண்ணும் அதனால. பட் என்னோட ஜாலி வந்து எனக்கு வந்து இந்த ஃபன் பண்றது வந்து ஜாலி அது அட்டீஸ்ல வரும். ஸோ அந்த மாதிரி ஒரு மீசை முறுக்கு நட்பே துணை வைப்ல இருந்த மாதிரி இருந்துச்சு. பயங்கரமா என்ஜாய் பண்ணேன். Thank you Karthik. உங்களுக்கு நன்றி சொல்லும் அதே வேளையில் விக்கி, அதான் சுட்டி அண்ணா இருக்காரு, அவருக்கு சொல்லி தான் வந்து அப்புறம் நான் தானே ஃபர்ஸ்ட்டு, அப்புறம் என்ன இவனுங்கெல்லாம் சொல்றாரு அப்படிம்பாரு. ஸோ அவங்கெல்லாம் இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருக்கும் கார்த்தி பின்னாடி இருக்கக்கூடிய மொத்த பிளாக் ஷீப் குடும்பம் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை சொல்லிக்கிறேன். வாழ்த்துக்கள் உங்க எல்லாருக்குமே. தொடர்ந்து வாங்க, கார்த்தி வந்துட்டாரு, அடுத்து டூட் விக்கி வந்துட்டான், அடுத்து லைனா வாங்க. All the best. சந்தோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அந்த டைம்ல இருந்து நான் பார்த்துட்டு இருக்கிற கலைஞர்கள் ஒரு ஒருத்தரா பிரேக் அவுட் ஆகி வர்றது.
Karthi என்னுடைய ஆல் the best எல்லாருக்கும் சொல்லிடுங்க. அண்டு இன்னொரு ஒரு விஷயம், நெகிழ்ச்சியான விஷயம் எனக்கு என்ன நடந்துச்சுன்னா, எங்கள் வீட்டில் படம்லாம் எங்கள் அப்பா ப்ரொஃபஸர், அம்மா ப்ரொஃபஸர். ஸோ அதனால் வந்து இந்த படம் அதெல்லாம் வந்து கொஞ்சம் டஃப்பு. எங்கள் வீட்டில் அப்போல்லாம் வந்து கேபிள் கனெக்ஷனே கிடையாது. ஸோ நாங்கள் வந்து எங்கள் வீட்டில் வந்து எல்லாரும் சேர்ந்து உட்காந்து பார்க்கக்கூடிய படங்களில் ரொம்ப காமனாக திரும்ப திரும்ப வர்றது பாக்யராஜ் சார் படம் தான். அண்ட் எங்கள் அம்மா வந்து இது வரைக்கும் சினிமா பற்றி என்கிட்ட டிஸ்கஸ் பண்ணதே இல்லை, என்கிட்ட பண்ணதே இல்லை நிஜமா. இந்த படம் ஷூட்டிங் அப்போ பக்கத்திலே அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி கோயம்புத்தூரில் ஷூட்டிங் நடந்துச்சு. நாங்கள் எங்கள் அப்பா பாரதி யூனிவர்சிட்டி ப்ரொஃபஸர், அப்படியே பக்கத்தில் தான். ஸோ அப்படியே அங்கே அப்படியே வீட்டுக்கு போயிட்டு லஞ்சு சாப்பிட்டு வந்துடலான்னு போனேன். லஞ்ச் சாப்பிட்டு வந்துடுறேன் கார்த்தி, எல்லாரும் எப்படி ஒன் ஹவர் பிரேக் இருக்குது, நான் ஆஃப் அன் ஹவரில் வந்துடுவேன்ட்டு போனேன். எங்கள் அம்மாட்ட டேபிளில் சாப்பிட்ருக்கப்ப சும்மா, ஏன்னா எங்கள் அம்மாவுக்கு சுத்தமாக இந்த சினிமா கினிமா எதுவுமே ஐடியாவே கிடையாது. எங்கள் அம்மா வந்து இன்னொரு, அதாவது எப்படின்னா வந்து ரஜினி படம் வருதான் அப்படிம்பாங்க எக்ஸைட் ஆனா. இவ்வளோதான் அவங்க அங்கே அங்கேயே அவங்க வந்து அவங்க ப்ரொஃபஸர்ஸ், அவங்களுக்கு அதை நான் எதிர்பார்க்கல. நான் என் படங்கள் வரப்போ பார்ப்பாங்க, அதை பயங்கரமாக என்ஜாய் பண்ணுவாங்க. எங்கள் அப்பா அது கூட இதெல்லாம் பண்ண மாட்டேன், ம் I heard your movie was good, நல்லா பண்ண அப்படி போயிடுவார். ஸோ வந்து எங்கள் அம்மா வந்து அவ்வளோ என்ஜாய் பண்ணுவாங்க. சாப்பிட்ருக்கேன் எங்கள் அம்மா வந்து நான் சாப்பிட்டேன்னா எங்கள் அம்மா வந்து பக்கத்துலேயே உட்காந்துப்பாங்க, எந்திரிச்சு போக மாட்டாங்க. அது எங்கள் வீட்டில் பழக்கம். அது பொதுவாக அப்படியே பக்கத்தில் ஊற்றிட்டு சாம்பார் ஊற்றுறேன், அப்படியே சாப்பிட்றேன், சாப்பிட்டே இருக்கேன். என்ன எவ்வளோ நேரம் எங்கள் அம்மாவுக்கு அது என்ன வேலை தான். எங்கள் அம்மாவுக்கு ஏதோ ஒர்க்குக்கு போகிறான் பையன் வந்துடுவான் ஆஃபீஸ் போயிட்டு, அந்த மோடில் தான் அவங்க பார்க்குறாங்க இதை. அப்போ சொல்கிறப்பாமா பாக்யராஜ் யாரெல்லாம் இருக்கா, பாக்யராஜ் சார் வந்திருக்காரு, இவங்க லைனாக சொல்லிட்டு வந்தேன். நான் லாஸ்ட்டாக தான் அப்படியே ஃப்ளோவில் தான் சொன்னேன் பாக்யராஜ் சார் வந்திருக்காருன்னு. பாக்யராஜா அப்படின்னாங்க எங்கள் அம்மா. பாக்யராஜ் வந்திருக்காரா? எங்கள் அம்மா அப்படிலாம் எக்ஸைட் ஆகவே மாட்டாங்க. எங்கள் அம்மா மூஞ்சில லைட்டாக அந்த எக்ஸைட்மெண்ட் பார்த்த உடனே எனக்கு அம்மா சும்மா வாமான்னு கூப்பிட்டு போயிட்டு, சார் எனக்கு எப்படி கேட்கறதுன்னு தெரில, சாரை வந்து நான் ரொம்ப பெரிய லெஜண்டு எனக்கு அவரு, என் சுந்தர்னா கூட எல்லாம் போகிறப்ப அப்போ அப்படியே அப்படின்ட்டு வந்திருக்கேன். ஸோ வந்து சார் ஒரு ஒரு ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னு எனக்கு இப்போ தான் புரியுது அது எவ்வளோ கஷ்டம்னு போய் கேட்குறது. ஃபோட்டோ எடுக்கணும் சார் இது மாதிரி அம்மா என்னன்னா, எங்கள் அம்மா வந்து அவ்வளோ, எங்கள் அம்மாவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப இன்னசென்ட் எங்கள் அம்மா. எங்கள் அம்மா வந்து அப்படியே ஒரு சாதாரண ஒரு டீச்சர் அழகாக அவங்க ஒரு அவங்க அப்படி வந்து சார்கிட்ட நின்று அவங்க ஒரு ஃபீல் எடுக்கிறப்ப இவர் வந்து அவங்கள கம்ஃபர்டபுளாக்கி கொஞ்ச நேரம் பேசினார். அவ்வளோ சந்தோஷமாயிடுச்சு எங்கள் அம்மா அந்த இடத்துல அப்படி பார்க்குறப்ப எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு சார். அதுக்கு ரொம்ப thanks sir. அது வந்து நீங்கள் கொஞ்சம், ஏன்னா அவங்களுக்கு சினிமா ஐடியாவே கிடையாது சார், ஸ்டார் எப்படி இருப்பாங்கன்னு கூட தெரியாது. அவங்க கிட்ட நீங்கள் கொஞ்சம் ஒரு அந்த ஒரு தெரில சார், எப்படி சொல்றதுன்னு தெரில, கொஞ்சம் ஒரு ஃபீல் காட்டியிருந்தா கூட அவங்க நீங்கள் அவங்கள அப்படியே ஆ உட்காருங்கம்மா வாங்கம்மா அப்புறமா என்ன பையன் நல்லா பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு பக்கத்து வீட்டுக்கார மாதிரியே பேசுனது வந்து எங்கள் அம்மாவுக்கு வந்து ஓகே சினிமா நல்ல நல்ல இதுதான். ஏன்னா சினிமா பற்றி நிறைய ஏதாவது வந்துட்டே இருக்கும் சார். ஸோ பொதுவாகவே ஊர்லலாம் பயப்படுவாங்க சார் சினிமாக்கு, ஐயோ பையனை சினிமாக்கு அனுப்பணுமா அந்த மாதிரிலாம் பயப்படுவாங்க சார். பொண்ணுங்கள்லாம் கேட்கவே வேணாம். ஸோ அப்படி ஒரு இது இருக்கப்ப எங்கள் அம்மா உண்மையிலே பயங்கர ஓகே பையன் ஏதோ சேஃபான ஒரு இண்டஸ்ட்ரியில தான் இருக்காங்கிற மாதிரி அதுக்கு ரொம்ப thanks sir. அது பெரிய கான்ஃபிடென்ஸ். அது எங்கள் வீட்டில் எனக்கு அது பெரிய Confidence from coming from a family of professors and teachers. ஃபுல்லாக எங்கள் வீடு ஃபுல்லாக வாத்தியார் தான். தாத்தா வாத்தியார், பாட்டி வாத்தியார், தாத்தா தமிழ் வாத்தியார், பாட்டி சயின்ஸ் வாத்தியார், இப்படி எல்லாமே டீச்சர்ஸ் தான். அந்த மாதிரி ஒரு இடத்துல நீங்கள் அப்படி பேசினப்ப எப்படி தான் இயல்பாக இருப்பாங்களா அப்படின்னு அவங்க ஃபீல் பண்ணிட்டு ரொம்ப thanks sir. அந்த மொமெண்ட் எனக்கு அந்த ஹாப்பினஸ் சார் எனக்கு நோட் பண்ணாருன்னு கூட தெரியல, எனக்கு அவ்வளோ சந்தோஷமாயிடுச்சு எங்கள் அம்மா அப்படி பார்க்குறப்ப. Thank you sir. அது எனக்கு உங்ககிட்ட அடுத்து எப்படி அது எங்க எனக்கு பொதுவாக நான் யாருக்கு எனக்கு டச் எப்படி இருக்குன்னு அதெல்லாம் மெயின்டைன் பண்ண தெரியாது சார் எனக்கு. அதனால வந்து எனக்கு இங்கே ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருச்சு சொல்லிட்டேன் sir. And thank you sir, ரொம்ப thank you sir. And வந்து இளவரசன்னா ஜாலியாக நான் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணேண்ணா. எவ்வளோ டிப்ஸ், எவ்வளோ விஷயங்கள் ஷேர் பண்ணார். எப்பா thank you. எனக்கு வந்து ரொம்ப இப்ப திரும்ப ஏதோ ஃபஸ்ட்டு படம் நடிக்கிற மாதிரி, ஓ இப்படி தான் இருக்குமா சினிமாங்கிற மாதிரி ஆகுது எனக்கு. ஸோ வந்து thank you, அந்த விஸ்டம்க்கு ரொம்ப நன்றி. அண்டு தேவதர்ஷினி மேம் என்னை வந்து செட்டில் ரொம்ப ரொம்ப கலாய்க்கக்கூடிய, ரொம்ப ஒரு மாதிரி இந்த ஆதி வாழ்கெல்லாம் இங்கே வந்தும் அதே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதை விட மோசமாக எதாவது பண்ணிட்டு இருப்பாங்க செட்டில், அநியாயத்துக்கு என்னை பங்கமாக கலாய்ப்பாங்க. ஸோ பட் இருந்தாலும் அவங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, அவங்க ஒரு அம்மாவாக போயிட்டாங்க எனக்கு அப்படிங்கிறனால thank you ma'am. நீங்கள் வந்து நீங்கள் இந்த கேரக்டர் பண்ணது வந்து அது ஸ்க்ரீனில் பயங்கரமாக ரிஃப்ளெக்ட் ஆகிருக்கு. நான் ரொம்ப என்ஜாய் பண்ண, செம்ம ஃப்ரெஷ்ஷாக வேறு இருக்குது நம்ம காம்போ. இன்னொரு ஒரு படத்தில் பண்ண முடிஞ்சால் எனக்கு இன்னும் பிடிக்கும். உங்கள் கூட அந்த கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணது எனக்கு செம்மையாக இருந்துச்சு. Thank you ma'am.
It's a green signal.
And Vinodhini ma'am கூட வந்து ஒரு நாலஞ்சு நாட்கள்னாலும் ரொம்ப ஹாப்பியான ஒரு இது. பிரணீகா என்னுடைய என்னை வந்து வீரனில் முதல் முதலாக கயிறை கட்டி தூக்கி ஸ்டண்ட் பண்ண வச்சு, நான் வீரனில் முன்னாடி வரைக்கும் வேற மாதிரி ஸ்டண்ட் பண்ணுவேன். வீரன் முன்னாடி வரைக்கும் நான் பெருசாக ஃபைட்டு கீட்லாம் இல்லை. வீரனில் நான் வீரன் படம் பார்த்தீங்களா, அந்த ஃபைட்லாம், அந்த ஹார்ஸ் ஆக்ஷன் ஆகட்டும், அந்த எல்லாம் டோட்டல் ஃபைட்டு முடியும் ப்ரோ வாங்க ப்ரோன்னு சொல்லி ரிஸ்க்கும் இல்லாமல் என்னால் ஆக்ஷன் சீன்ஸ் கேரி பண்ண முடியும்னு என்னை நம்ப வச்ச என்னுடைய நண்பன் தான் சொல்லணும். Thank you Mahesh bro, thank you thank you. தொடர்ந்து நான் அடுத்த இதுக்கப்புறம் ஒரு படம் பண்ணுறேன், அது ஃபுல் ஆக்ஷனு. ஸோ வந்துட்டு நீங்கள் வந்து எனக்கு ரொம்ப பெரிய ஒரு கான்ஃபிடன்ஸ் கொடுத்தீங்க அந்த வீரனில். பிடி சார்லலாம் எனக்கு ஃபைட் வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஃபைட்டுக்குள்ளே இப்போ எனக்கு ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அவர் என் கூட இருந்து டெக்னிக்கல்லாம் சொல்லி தராரா, ஐயோ ஒரு விஷயம் கற்றுக்கிறப்ப அதோட இன்ட்ரிகசிஸ்லாம் சொன்னாங்கன்னா அது அப்படி இருக்கும். ஸோ அவர் எல்லா ஹேக்கும் சொல்லி தராரு. ஸோ அது என்ன எனக்கு ரொம்ப சூப்பர் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. Thank you thank you for being a friend. And அவன் என் ஃபேனு, அந்த குட்டி பையன் என் கூட ஃபோட்டோ எடுக்க வந்தான். வாடாங்க வாடாங்க. அவன் பயப்படுறான், செட்லலாம் கலக்கிட்டான். அவன் அவன் வந்து இப்போ ப்ரொஃபஷனல் ஆக்டர் ஆயிட்டான். இனிமேல் நிறைய படங்கள்ல பார்ப்பீங்க. அதுக்குள்ள இன்னும் ரெண்டு படத்தில் நடிச்சிட்டான்னு நினைக்கிறேன். எத்தனை படம் நான் நடிச்ச அப்புறம்
மூணு படம் நடிச்சிருக்கேன்.
என் கூட நிற்கிறப்ப என்ன சொல்லியிருக்கேன், உன் கூட இங்க வந்து கெத்தா இருக்கணும், எப்படி இருக்கணும் அப்படி மாஸ் ரெடியா சொன்ன நீ ஹீரோவா போற கரெக்டா அப்படின்னா ம் அப்படிங்கிறான். ரெடியா? இப்ப நச்சுன்னு பேசு சொல்லு. எத்தனை படம் நடிச்சிருக்க அப்புறம்?
அஹ் மூணு படம் நடிச்சிருக்கேன்.
என்னோட பாட்டு உனக்கு பெஸ்ட் எந்த பாட்டு பிடிக்கும்?
எனக்கு டக்கரு டக்கர் ரொம்ப பிடிக்கும். எனக்கு டக்கரு டக்கர்.
என்னோட இண்டி இண்டிபெண்டன்ட் ஹிட்ஸ்ல எது பிடிக்கும்?
அஹ் எனக்கு தெரியல.
ஏன் பயப்படக்கூடாது.
எல்லா பாட்டும்.
டக்கர் டக்கர் தான். ஓ, டக்கர் டக்கர் இண்டிபெண்டா? ஓகே, சாரி. ஓகே, நீ என்னோட தெளிவா இருக்க. இவன் வந்து என் கூட போட்டோ எடுக்க வந்தான். அவங்க அம்மா வந்து என்னை போட்டோ எடுக்க கூப்பிட்டு வந்தாங்க இந்த பையனை. போட்டோ எடுத்துட்டு இவனை பார்த்தேன், பயங்கரமா இருந்தான். இப்படி இல்லை இவன், இவன் நேர்ல இப்படி கிடையாது. இவன் இவன் கம்ப்ளீட்டா வேற ஒரு பர்சனாலிட்டி. இப்போ ஸ்டேஜ் ஃப்ரைட் இல்லை, ஃபர்ஸ்ட் டைம் ஸ்டேஜ் ஏறியா?
ஆமாம்.
ஓகே, பரவாயில்ல. ஸோ இவன் வந்து என்னோட கார்த்திக் கிட்ட ரேண்டமா சொன்னா, கார்த்தி ஒரு செமையா ஒருத்தன் இருக்கான், வித்தியாசமா இருக்கான் கார்த்தி. அவன் அவன் என்னென்னமோ சொல்றான், எனக்கு ஒண்ணுமே புரியல. அவனை வந்து சும்மா நீங்க ஆடிஷன்ல பாருங்களேன் என்ன வ- பார்த்தா திடீர்னு செட்ல வந்து நிக்கிறான். அந்த கட்டிங் தான் அவன் கட்டிங்க. பயங்கரமா என்ஜாய் பண்ணி இது அப்படி அப்படிமா இப்படிமா இப்ப ஒரே ஒரு தனி பர்சனாலிட்டி இவன். ஸோ அதனால எனக்கு இவன் ரொம்ப பிடிச்சது. இவன் டே நீ என் ஃபேனா இருக்கிறதுக்கும் thanks, இந்த படத்தில் நடிச்சதுக்கும் thanks. ஏன்னா வந்து பயங்கர ஒரு அஹ், எனக்கு ஒரு நாள் சொன்னான், உனக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியல, ஆனா நடந்த வரைக்குமே சூப்பர்னா அப்படின்னா. நடந்த வரைக்குமேங்கிறது காமன் ஆடியன்ஸுக்கு கூட தெரியாது, அது என்னுடைய கோர் ஃபேன்ஸுக்கு மட்டும்தான் தெரியும், என்னோட இண்டி ஹிட்ஸ் அதெல்லாம். ஸோ வந்து என்னோட இண்டிபெண்டன்ட் மியூசிக் இவன் கேட்கறான்னு ஷாக் ஆயிட்டேன் நான். ஐயோ இவ்வளோண்டு பசங்க கேட்குறாங்க, அதில் கொஞ்சம் இனிமே இண்டி இண்டிபெண்டன்ட் பாட்டுங்கிறனால அப்படி இப்படி வார்த்தை பிரயோகங்கள்லாம் பண்ணிடக்கூடாது, இவன் இவன்லாம் கேட்குறான்னு ஒரு இது கொடுத்தான். ஸோ தேங்க்யூடா. இந்த படம் ஃபுல்லாக ஜாலியாக இருந்துச்சு உன் கூட. ஏதோ ஒரு ஏதோ ஒன்று தைரியமாக ஒன்று சொல்லிட்டு போ,
என்ன?
பயப்படாம. என்ன என்ன இந்த படம் ஏன் பார்க்கணும்?
இந்த படத்தில் வந்து இதுதான் என்னோடய ஃபர்ஸ்ட் படம் ரிலீஸ் ஆகுறது. அப்புறம் இதில் நான் நான் வந்து ஒரு காமெடி ரோல் பண்ணியிருக்கேன். எல்லோரும் போய் பாருங்கள். ஆதி அண்ணா எப்பயுமே செட்டில் ரொம்ப ஜாலியாக என் கூட வந்து பேசுவாங்க. அப்புறம் ஆதி அண்ணாவும் சூப்பராக ஆக்ட் பண்ணியிருப்பாங்க, பாருங்கள்.
ஓகேவா? எல்லாம் thanks பண்ணிடு.
Thank you,
நல்லா சொல்லு.
thank you.
புடிச்சிட்டாருப்பா, கிட்ஸ புடிச்சிட்டாருங்கிற மாதிரி.
அவ்வளவுதான், இவ்வளவுதான் ஸ்டேஜ், மேட்ரே இல்ல, ஜாலியா பண்ண வேண்டியதான். Thank you. எல்லாம் இவனுக்கு ஒரு சவுண்ட் விடுங்க, பயமே பட தேவையில்ல, அவ்வளவுதான், பாத்துக்கோ ஸ்டேஜ். அண்ட் என்னோட ரெண்டாவது டைம் காஷ்மீரா கூட நடிக்கிறேன். ரொம்ப ஸ்வீட், ரொம்ப professional. And thank you Kash, thank you for the இது, thank you Anika. இந்த ரோலை யாரு? கார்த்திக்கு ஆப்ஷனே இல்லை. யார் கார்த்தி ஆப்ஷன்? அனிகா. செகண்டா யாரா இருக்கீங்களா? அனிகா. வேற ஏதாவது? ஏன்னா இப்போ அனிகா கிடைக்கல, ப்ரொடியூசர் இல்லைன்ட்டாருன்னா என்ன பண்ணலாம்? பிரதர் அனிகா வச்சே போயிடலாம். ஸோ வந்து அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக இருக்கார் ஒரு டைரக்டர் ஒரு பர்ஃபார்மர் மேலனா. அதை நான் செட்டில் பார்த்தேன். பா என்ன ப்ரொஃபஷனல்ப்பா, இது இப்படி தான் இப்போ செட்டில் பிஹேவ் பண்ணணும்னு நான் லைட்டாக கற்றுக்கிட்டேன். நான் கொஞ்சம் வேற மாதிரி, நமக்கு இந்த இதெல்லாம் வராது. நம்ம பார்த்து பசங்களை பார்த்தோமா அப்புறம் என்ன ப்ரோ அப்படி போயிடுவோம். வந்தாங்க உக்காடுறாங்க அப்படி இருக்கிறாங்க, அப்புறம் பேசுகிறாங்க, ஜாலியாக இருக்காங்க, ட- அப்படி போகிறாங்க வராங்க. ஐயோ எனக்கு வந்து இப்போ அதாவது இவளுக்கு எங்களெல்லாம் விட வயசு கம்மி, பட் அவ அதை அவர் அவன் அந்த டைலாக் சொல்லலாம், என் அனுபவம் தான்டா அவங்க வயசு அப்படின்னு சொல்ற அளவுக்கு. ஏன்னா சிக்ஸ்டீன் இயர்ஸாக நடிக்கிறீங்களா, எட்டு எயிட் மந்த்ஸ் பேபிலேருந்து நடிக்கிறீங்க கரெக்டாக நீங்கள். ஸோ வந்துட்டு <laughs> அண்ட் அந்த ப்ரொஃபஷனலிசம் பிசுறாமல் நடிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா சின்ன வயசுல திடீர்னு ஃபேம் வரப்ப ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும். நான் கொஞ்சம் பெரிய வயசுல ஆனப்ப எனக்கு ஒரு மாதிரி திடீர்னு ஃப்ளை ஆகும், அப்புறம் இறக்கிடுவாங்க சுற்றி இருக்கிற பசங்களாம் சேர்த்து. பட் வந்து அவ்வளோ ப்ரொஃபஷனல், அவங்க பாட்டுக்கு ஒரு மாதிரி வராங்க, இதாக இருக்காங்க, ஒரு வேலையாக அதை பண்ணுறாங்க. பார்க்கவே எனக்கு பயங்கர எப்பா எப்படி எப்பா பயங்கரமாக இருக்கே இந்த மேட்ரு அப்படிங்கிற மாதிரி அவங்கள பார்த்துட்டு எனக்கு பயங்கர ஆஸ்டக்காக இருந்தேன். Thank you Anika, thank you for working with me. Madhuvanthi ma'am, எங்களுக்கு பெருசாக இது இல்லை, கனெக்ஷன்ஸ் பெருசாக படத்தில் ஒரு ஒரு நாலு நாள் தான் அவங்க நான் இருக்கிறேன், அதுவும் எங்களுக்கு டைலாக்ஸ் இல்லை, நான் பாட்டுக்கு ஒரு ஓரமாக உட்காந்துட்டு இருந்தேன். நல்லா இருந்துச்சு மேம் உங்களை பர்ஃபார்மன்ஸ் படத்தில் சூப்பராக வந்திருக்கு. அண்ட் உங்கள் அவர் உங்கள் சன்னா மேம், அவரை தான் சொன்னீங்களா? ஓ, அவர் வந்து என் பாட்டெலாம் ரொம்ப பிடிக்கும்னு போன டைமே ப்ரெஸ் மீட்டு வரேன்னு சொன்னாராம், விட்டு வந்துட்டாங்க மேமு. ஸோ இங்கே வந்துட்டார். Hi, hello, finally we meet.
Aha,
<laughs> And thanks to each and every one. Thank you sir, thank you for taking your valuable time. Thank you each and every one for taking your valuable time. நான் யாரை விட்டுட்டேன் எதுன்னு எனக்கு தெரில. மேடி ப்ரோ சொல்லிட்டேன்ல, ரெண்டாவது படம் எனக்கு அவரு கூட அன்பறிவுக்கு அப்புறம். நான் ஏன் டக டக டக்குன்னு பேசுகிறேன்னா பசங்க வேற மேட்டருக்காக வெயிட்டிங்க. ஸோ அதனால் வந்து அன்பறிவில் செம்மையாக இருந்துச்சு எக்ஸ்பீரியன்ஸ். இந்த படத்தில் பயங்கர ஜாலியாக இருந்துச்சு. அன்பறிவில் எனக்கு பெருசாக உங்களுக்கு தெரில, கொஞ்சம் போக போக தான் பழகிட்டோம். எல்லாருக்கும் ஒரு அண்ணன், எனக்கு மட்டும் மேடி ப்ரோ. ஸோ வந்து thank you thank you thank you. எனக்கு பயங்கரமாக இடம் கொடுப்பாரு. And thank you thank you for the movie.
thank you.
இந்த படத்தில் வேலை செஞ்ச எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. நான் யாரையும் மிஸ் பண்ணலன்னு நினைக்கிறேன். ஸோ இதை சொல்லி முடிச்சாச்சு, டன். இந்த படத்துக்கு தேவையான விஷயங்கள்லாம் சொல்லிட்டேன். வேற ஏதாவது கேள்வி கீழ்வி இருந்தால் கேட்டுருங்க.
எல்லாமே சொல்லிட்டீங்க. இல்ல, நான் டிரெக்டா மியூசிக் தான்.
அடுத்து ஒரு பத்து நிமிஷம் அவங்கள தடுக்கக்கூடாது, கரெக்டா?
சரி சரி அண்ணே, ஒட்டு மொத்தமா இவ்வளோ ஃபேன்ஸ் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. மியூசிக் தான் போக போறோம். பட் அதுக்கு முன்னாடி ஒரு பொண்ணுண்ணே, நீங்க வரத்துக்கு முன்னாடில இருந்து நின்றுட்டு ஆதி அண்ணா எப்போ வருவார், ஆதி அண்ணா எப்போ வருவாருன்னு வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க கிஃப்டோட.
இவ எப்படியாவது எல்லா ஈவெண்ட்லயும் வந்து எப்படியா உள்ள போந்து எல்லாரையும் பிடிச்சி வந்துருவா. வா நிகாரிகா தானே உன் பேரு, வா.
ஆஹா, பேரு கூட தெரிஞ்சு வைக்கிற அளவுக்கு இவ்வளவு தீவிரமான ஒரு ஃபேனாக இருக்கீங்க.
உன்னை நான் வீரன் வீரன் இதுக்கு வந்தல்ல நீ, வா. எப்படி இருக்க? என்ன இது
எல்லாரும் தமிழ், நான் ஃபஸ்ட்டு தமிழ் தான். ஸோ எல்லாரும் ஃபஸ்ட்டு தமிழ் அம்மான்னு எழுதுவாங்க.
நல்லா இருக்கு. எப்படி
எல்லாரும் ஃபஸ்ட்டு தமிழ் அம்மான்னு ஃபஸ்ட்டு எழுதுவாங்க. நான் ஆதின்னு எழுதினேன்.
ஓ, எந்த ஸ்கூல் நீங்க?
I'm home schooling.
ஓ, அதான் என்ன என்ன அந்த மாதிரி எல்லாம் நான் எழுதுனேன்னா நான் அடிச்சு வெளில துரத்திருப்பேன்.
இல்ல மிஸ் எல்லாம் இருந்தா அடி பிரிச்சிருவாங்க எங்க ஸ்கூல் மிஸ்லாம்.
ஆமா,
ஹோம் ஸ்கூலிங், அதனால எஸ்கேப். Thank you thank you. ஏன் தமிழ்ல போய் ஆதின்னு அம்மா தானே எழுதுவாங்க பொதுவா? இப்பதான் தமிழ் ரீசெண்டாக தான் தமிழ் கத்துக்கிட்டீங்களா?
நீங்க தான் அம்மா போல.
ஆ, இப்பதான் தமிழ் இப்பதான் கத்துக்கிட்டீங்க.
எழுத ஆரம்பி
ஓ, எழுத எழுத படிக்க கத்துக்கிட்டீங்க, நல்லா பேசுறீங்க. என்னோட வீரன் லான்ச்ல இவங்க வந்தாங்க, வந்து ஃபுல் என் ஃபுல் பாட்டு பாடினாங்க. இதே மாதிரி தான் வந்தாங்க, இன்னைக்கும் வந்துட்டாங்க. ஓ, இங்க இருக்கா?
இங்க பாருங்க,
<laughs> இங்க பாருங்க, வீரன் லான்ச்ல வந்து பயங்கரமா அழுதுலாம் இதாயிட்டாங்க.
எவ்வளவு தீவிரமானவர்.
அதுக்கப்புறம் இப்ப இப்ப பயங்கர கான்ஃபிடென்ட்டா இருக்கீங்க. கான்ஃபிடென்ட்
ஒரு சாங் டெடிகேட் பண்ண உங்க பர்த்டேக்கு வந்து.
ஆ பார்த்தேன், எனக்கா ஒரு சாங்லாம் போட்டு நெட்ல இதுல எல்லாம் யூடியூப்ல ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. Thank you, thank you Niharika. இது என்ன
Thank you. அந்த கிஃப்ட் ஓபன் பண்ணிடலாமா?
பண்ணலாம்? ஓகேவா?
இந்த ஃபேன் உங்க எல்லா சார்பாக வந்திருக்காங்க. எல்லாரையும் இறக்க முடியல, அதனால ஒருத்தங்களை இறக்கிருக்கோம். அப்பா, ஒரு வாட்டி காமிச்சிடுங்க நான் ஆடியன்ஸ்க்கு.
இல்லை, இது ரொம்ப இதெல்லாம் பர்சனல், இதெல்லாம் வந்து அவங்களுக்கு கிரிஞ்சா இருக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால இது ஃபேனுக்கு, என் ஃபேனுக்கும் எனக்குள்ள நடுவில் இருக்கிறது. ஒன்றும் இல்லைப்பா, ரெண்டு லைன் ஃபர்ஸ்ட் படிக்கிறேன், அப்புறம் நீங்களே நிறுத்த சொல்லிடுவீங்க. You are my brother more than my father, I call you my mom but you are not my mother, still you are only mom, my man of motivation, it's beyond my imagination. அப்படி போயிட்டே இருக்கு. இது வந்து thank you, but வந்து இப்போ நான் எனக்கு பர்சனலாக இதை நான் படிச்சுக்கிறேன்.
ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணா.
ஆமாம், thank you, thank you.
Thank you Niharika, thank you.
நீ இதை தமிழ்ல முதல் முதல்ல எழுதியிருக்க. என்ன கண்டதும் கண்ணில் ஜோதி வேணாம், இதுவும் கொஞ்சம் கிரிஞ்சு கிரிஞ்சிடுவானுங்க பசங்க. என் ஃபேனுங்க, என்ன பண்றது? அது வந்து முடியிறப்ப பாரில் உன் போல் இல்லையே ஆதி, அதுக்கு நடுவுல இந்த ரைமிங்ல ஒரு இது நீயே எழுதுனியா என்ன? தமிழ்ல எழுதிட்ட. அட்டே எங்க அப்பா. ஸோ என்ன நீ என்ன ரேப் பாட்டெல்லாம் போட்டிருக்க, என்ன சிங்கர் ஆயிடுவியா? அப்ப ரேப்பர் ஆயிடுவியா?
First then this.
நீங்க சொன்ன மாதிரி படிப்பு ஃபர்ஸ்ட், கனவு next.
நீங்க சொன்ன மாதிரி எல்லாமே நீங்க தான். So.
Super super, thank you, thank you for coming. இது எனக்கு பர்சனலா கிரண், இதை படிக்காதீங்க, கவுத்தி வச்சிருங்க, அப்புறம் வந்து என்னை கலாய்க்க வாய்ப்பு இருக்கு.
Thank you Niharika,
கார்த்திகன்லாம் காட்டிடாதீங்க please.
thank you, thank you so much, thank you,
Thank you Niharika. But உன்னை பாராட்டணும், எப்படியோ எந்த ஈவெண்ட்னாலும் ஆர்கனைசரை பிடிச்சி உள்ள பூந்து இருந்து வந்துடுறா பாருங்க, எப்போ வந்து நின்றுடுறா. சூப்பர், அங்கேயே நின்று இருந்தல நீ வெளில. Thank you, thank you for coming to all my events, thank you.
thank you.
உனக்கா ஒரு ரேப்பா, எல்லாருக்காகவும் ரெண்டு மூணு ரேப், ஓகேவா? Thank you.
ரெண்டு மூணா? இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே அண்ணா. சாரி, நான் ஒன் ஃபைனல் கொஸ்டின், அதோட நீங்க மியூசிக் போயிடுங்க. கான்சர்ட் அப்படின்னு எல்லா பக்கமும் பார்க்கறோம். நீங்க வேர்ல்டு டூர் அடிக்கிறதா எங்களுக்கு ஒரு செய்தி வந்திருக்கு, அதை பத்தியும் எங்களுக்காக சொல்லணும்னு ஆசைப்படுறோம்.
இல்லை, ரிட்டன் ஆனனால ரிட்டன் ஆஃப் the dragon மச்சின்னு சொல்லி ஒரு வேர்ல்ட் டூர் அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ லண்டனில் ஆரம்பித்து லண்டன், மலேசியா போகுது, அப்படியே ஒரு பத்து கண்ட்ரி போகிறோம். ஸோ அப்படி போய்கிட்டு இருக்க வழியில் குறுக்கால சென்னை, கோயம்புத்தூரும் வரோம்.
ஆ,
ஸோ வந்து கண்டிப்பா என் கான்சர்ட்டை ரொம்ப ஒரு, ஏன்னா நான் கடைசியாக கான்சர்ட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு டெக்கேட் ஆயிடுச்சு. மியூசிக் டைரக்டர் ஆகிறதுக்கு முன்னாடி பண்ணது அந்த கான்சர்ட் கான்சர்ட். அப்புறம் ஸ்டேஜில் வந்து பாடுறது அது வேற. அது இந்த மாதிரி கூப்பிடுவாங்க, சும்மா நாலு பாட்டு பாடுவோம், ஏதாவது கல்ச்சுரல்ஸ் போவோம் பசங்க கூட. பட் என்னோட கான்சர்ட் வந்து அது பழைய Fans யாரா இருந்தாங்கன்னா, யாருக்காவது இருந்தாங்கன்னா இங்க என்னோட கான்சர்ட் வந்து வேற மாதிரி இருக்கும்.
Vibe material.
ஸோ இது வந்து என்னோட கான்சர்ட் கான்சர்ட். ஸோ அதனால this not that cinema concert, இது வந்து ஹிப்ஹாப் தமிழா லைவ். ஸோ அதனால இது கொஞ்சம் வேற மாதிரி இருக்கும். ஸோ அந்த வேர்ல்ட் டூரை வந்து இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம், இன்னும் அனௌன்ஸ் பண்ணல. ஸோ நிறைய என்னால் சொல்லிட முடியாது, பட் கேட்டீங்க அதனால சொல்லிட்டேன். லண்டன்லேருந்து எண்டு வந்து ஏ- ஏதோ ஒரு கண்ட்ரியில் அப்படியே வருது. ஸோ நடுவில் கண்டிப்பாக சென்னை கோயம்புத்தூர் இருக்கு. ஸோ அதனால வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வேற மாதிரி வைப் பண்ணுவோம் கான்சர்ட்ல. இங்க நேரம் கருதி கொஞ்ச நேரம் வைப் பண்ணுவோம், ஓகேவா?
ஓகே, நாங்க ready. Let's go.
And before that P T sir எனக்கு ரொம்ப பிடிச்சது, ஜாலியாக இருந்துச்சு, உங்களுக்கும் பிடிக்கும் நான் நம்புகிறேன். ஸோ அதனால் வந்து உங்களுக்கு இந்த நட்பே துணை வைப்ஸ் அந்த மாதிரி படங்கள்லாம் கொஞ்சம் ஜாலியாக அப்படியே காமெடி அப்படி இப்படி இருக்கும்னா ரொம்ப ஜாலியாக இருக்கும் படம். அது எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. Jolly movie, fun, it's a fun movie. அதனால தியேட்டரில் பாருங்க, சும்மா கேங்காக போய் பாருங்க, செமையாக ஜாலியாக அப்படியே காமெடியாக போகும். So it will be worth the வாட்ச்னு நினைக்கிறேன். ஸோ அதனால thank you Karthik.
Yes.
So படத்தை பற்றி.